நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே ரயில்ல பேண்ட் போடாம பயணம் செஞ்ச ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அப்படின்றது ஒண்ணு அத்தியாவசிய பொருளாவே மாறிடுச்சு அது இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு பிறக்கிற குழந்தையிலிருந்து சாக கிழவி கிழவு வரைக்கும் மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் அது இல்லை அப்படின்னா எதுவுமே வேலை நடக்காது போல அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டோம் பிறந்த குழந்தை வந்து முழிக்கிறதே வந்து செல்போன்ல தான் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு சின்ன குழந்தைக்கு எதுவுமே தெரியல ஆனா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ட்விட்டர்ன்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்புறாங்க அப்படி இருக்கிற இந்த மாதிரி காலகட்டத்துல தான் திடீர்னு வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்குது அதுவும் அந்த ஃபோட்டோ வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்குது ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் வந்து ஒரு பெண்ணோட புகைப்படத்தை வந்து போட்டிருக்காரு அந்த பெண்ணோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு போடாமல் ரயிலில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது அதுக்கான விளக்கத்தை அந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்காரு அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு எல்லாம் ப்ராப்பராக தான் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு உள்ள ரயிலில் ஏறி இருக்காங்க பயணம் செஞ்சுகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து அந்த பெண்ணுக்கு வந்து யூரின் வந்திருக்கு உடனே வந்து பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க சரி திருப்பி வரும்போது நல்ல முறையில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் போடாம ஷால் கூட போடாம அப்படியே வந்திருக்காங்க வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு அவங்க மொபைலில் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோட வந்து வேற யாரு கூட வந்து சாட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமான சாட்டிங்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி சாட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பொண்ணோட போட்டோ வந்து எடுத்து பேஸ்புக்ல வந்து பதிவிட்டு இருக்காரு கிட்டத்தட்ட இரு இருபது நிமிஷம் கழிச்சு தான் அந்த பெண்ணுக்கு வந்து தான் ட்ரெஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது எப்படின்னா பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்னமா நீங்கள் ட்ரெஸ் போடாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மாவை கேட்குறாங்க ஏன்னா அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அவங்கள பார்க்கவே இல்லை அவங்க ஒரு ஓரமா வந்து உட்காந்துட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதால நார்மலாக உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு விட்டுட்டு வந்து போல ஆனால் பக்கத்தில் திடீர்னு திரும்பி பார்க்கவும் அந்த அம்மாவை பார்த்துட்றாங்க பார்த்துட்டு உடனே வந்து அந்த அம்மா கிட்ட கேட்கும் போது என்னமா நீங்க எப்படிப்பட்ட பொண்ணா இருக்கீங்க மொபைல் ஃபோனை பார்த்துட்டே இருக்க பேண்ட் போடாமல் வந்திருக்கீங்க இருந்து அப்படின்னு சொல்லுவோம் உடனே பதறி போயிட்டு திரு திருன்னு ஓடி போயிட்டு அங்கே உள்ளே கிடக்கிற தன்னோட சாலையை எடுத்துகிட்டு பேண்டையை போட்டுட்டு திருப்பி வந்திருக்காங்களாம் அதுக்கப்புறம் அங்கே உள்ள ரயில் அந்த அவங்க கூட பயணம் செஞ்சவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம் இப்படி ஒரு செல்ஃபோனில் வந்து மூழ்கி கிடக்கிறது செல்ஃபோன் வந்து அவசியம் அதுக்காக பேண்ட்டு கூட போடாமல் இந்த மாதிரி ரயிலில் வந்து பயணம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வன்மையை வந்து கண்டிச்சிருக்காங்க அந்த பெண்ணை இதுக்கப்புறம் இந்த நடந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து அந்த ஆந்திரமானத்தை சேர்ந்தவர் வந்து பதிவிட்டிருக்காரு அந்த பெண்ணோட பேரையும் வந்து பதிவிடுறதுக்கு விரும்பல இவரோட பேரையும் நான் சொல்றதுக்கு விரும்பல ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் போனுங்கிறத வந்து யூஸ் பண்ணலாம் ஆனா அதுக்கு ஒன்னும் ஒரு லிமிட் இருக்குது அந்த லிமிட் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க ஏன்னா இதனால பல விளைவுகள் பல ஆபத்துகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சரி இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க இது ஒரு விழிப்புணர்வு பதிவு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க முதல்ல லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் பண்ணி இதுபோன்ற இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்